இப்போ அந்த சித்த பிரேமைன்னு சொல்றாங்க நம்ம பழைய இதுல எல்லாம்
சித்த
பிரேமை, சித்த பிரேமை, சித்தத்துல அந்த பைத்தியம் பிடிக்கிறது அப்படின்றது.
ஆமா ஆமா ஆமா
இப்ப ஆக்சுவலா இப்ப நீங்க சொல்லிருக்கக்கூடிய அந்த கான்செப்ட் படி இயல்பு அப்படின்ற போது அந்த சித்தத்துல தானே வந்து ஒரே விஷயம் திரும்ப திரும்ப அதே திரும்பி அதுவே மாறும்போது சித்தம் வந்து அதுவா மாறிடுது இல்ல.
ஆமா ஆமா ஆமா
ஆனா இப்ப புத்தி அப்படின்றது வந்து புத்திக்குள்ள வந்து எப்பயுமே பைத்தியம் பிடிக்கிறது இல்லைங்க.
ஆமா புத்தியில வைத்தியம் முடிக்கிறது இல்ல. அந்த சித்தத்துல அந்த மாதிரி சில இதுகள் ரெக்கார்ட் ஆயிட்டுன்னு சொன்னா பிறகு நம்ம அதுதான் அப்படி செயல்பட்டு இருக்கு.
ஆஹ்
இருந்தாலும் புத்திங்கிறது தான் இப்ப நம்ம சிலவங்களுக்கு அந்த மென்ஸ் மைண்ட் டிசார்டர் ஆயிட்டுனால புத்தி அவங்க சரியா நிர்ணயம் பண்ண முடியாது, அப்படியே முடிவு எடுக்காம போயிடுறாங்க பாத்தீங்களா.
ஓ ஆமா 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 ஆமா
அந்த அந்த நிர்ணயம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்க இழந்துடுறாங்க.
இழந்துட்டாங்க. ஆமா, ஏன்னா அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு அந்த அதை நீங்க பெரிய அடி அடிச்சீங்க அந்த இடத்துல. எனக்கு அது அது திருப்பி திருப்பி கேட்கணும்னு இருந்தது.
ம்
பயங்கர ஒரு லைட் விஷயம் வந்துருச்சு. அப்போ சித்த பிரேமைன்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்களே, சரியா தான் சொல்லியிருக்காங்க.
ம்
சித்தத்துலதான் பிரேமை பிடிக்கும். அப்ப புத்தி வந்து எப்பொழுதுமே இயல்பா தான் இருக்கும். அப்ப இயல்புன்றது வந்து ஒரு பழக்கம் வந்து பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டோம்னா அது வந்து சித்தத்துல போயிடுது.
ஆமா ஆமா ஆமா. அதாவது எல்லாருக்குமே ஒரு பிரேமை சித்தத்துல எல்லாருக்குமே ஒரு பிரேமை இருந்துட்டு தான் இருக்கு. அது ஒவ்வொரு டைப்பா இருக்கு, சில டிகிரி வித்தியாசப்படுது.
ஆஹ் ஆமா, அதான்.
ஆனா புத்தி எப்பவுமே நம்ம இப்ப பைத்தியக்காரனுக்கு புத்தி பேதலிச்சிருது, புத்தி தான் பேதலிச்சிருது.
ஓ ஆ ஆ ஆ
அவங்களுக்கு வந்து அது சரியான முறையில ஹேண்டில் பண்ணக்கூடிய சுதந்திரம் இல்லாம போயிருது.
ஓ ஆ ஆ ஆ
நம்ம சராசரி மனிதர்களுக்கு வந்து புத்தியை நம்ம இஷ்டப்படி ஹேண்டில் பண்ணிக்கிடலாம். அதனால நமக்கு கையில இருக்கிற ஆபரேட்டிவ் ஃபோர்ஸ் அந்த புத்தி மட்டும்தான்.
ஆமா ஆமா சரிங்க.
நம்ம அது சரியா டீல் பண்ண ஆரம்பிச்சோம்னா அந்த சித்தத்துல உள்ளது எல்லாமே சரியாயிரும். ஆனா பைத்தியக்காரனுக்கு வந்து அது முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நர்வஸ் சிஸ்டத்துல பாதிக்கப்பட்டு போய் ஏற்பட்டிருக்கு பாத்தீங்களா.
ஆ சரிங்க. ஆமா.
அதனால அவங்களுக்கு அது வந்து மெடிசன் எல்லாம் வச்சு இது பண்ணி ஏதோ ஒரு வகையில ட்ரீட்மெண்ட்ல அவங்க சரியானா தான் உண்டு.
ஓஹோ ஹோ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் அவங்க நான் சுய பயிற்சியில இருந்துக்கிடலாம், அவ்வளவுதான். ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பிறகு அவங்க நிதானமா இருந்துக்கிடலாம், அவ்வளவுதான்.
நிதானமா இருந்துக்கலாம். ஆ ஆ ஆ இல்ல இப்ப புத்தி பேதலிக்கிறது அப்படின்றதுங்க அது என்னன்னு புரியல எனக்கு.
இல்ல புத்தி பேதலிக்கிறதுன்னு சொன்னா அந்த மைண்ட் வந்து சரியான முறையில நிர்ணயம் பண்றதுக்கு முடியாம போயிடுறது.
ஓஹோ ஹோ ஆ ஆ ஆ
நிர்ணயம் பண்ண முடியாதபடி அவங்க புத்தி தான் நமக்கு ஆயுதமே, அதை நம்ம ஹேண்டில் பண்ண தெரியாம போட்டுடுறது விட்டுற ஒரு நிலைக்கு வந்துருது.
ம் ஆமா. ஓ ஓ ஆ ஆ
அப்புறம் அது வந்து நமக்கு என்ன ஏதுங்கிறத நம்ம வந்து நிதானமா ஒரு நிர்ணயம் பண்றதுக்கு முடிவெடுக்க வேண்டியது புத்தி தானே.
ஆ
புத்தி முடிவெடுக்க முடியாதபடி எதை முடிவெடுக்கணும்னு தெரியாதபடி போயிருது, குழம்பிடுது புத்தி ப்ராப்ளம்.
புத்தி தான். ஆமா, அது அது வந்து இப்ப சித்தத்துல உள்ள ப்ராப்ளத்தினாலதானே புத்தி பேதலிக்கிறது
இல்ல புத்தி சித்தத்துல ப்ராப்ளத்தினால ப்ராப்ளம் உண்டு. சித்தத்துல வந்து எப்பவுமே அப்படிதான் இருக்கும், அது ஒரு மேட்டர் கிடையாது.
இருக்கும். ஆமா
சித்தத்துல வந்து எவ்வளவுதான் இருந்தாலுமே கூட அது ஒரு மேட்டரே கிடையாது. அது நமக்கு காலப்போக்கில் சரி பண்ணிக்கிடலாம்.
ஆமாங்கய்யா.
ஆனா புத்தியில வந்து டிசார்டர் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க. டிசார்டர் ஆறது ஒரு ஒரு பைத்தியக்காரனுக்கு டிசார்டர் ஆறது புத்தி தான்,
புத்தி தானா? ஓஹோ, ஆ, அதான் எனக்கு அந்த டவுட் வந்துச்சு.
சித்தத்துல கிடையாது. சித்தத்துல கிடையாது.
ஆமா
சித்தத்துல வந்து நிறைய டெபாசிட்டுகள்ல பல விதமான இயல்புகள் அப்படி அப்படியே மாறிக்கிடுது. ஆனா என்ன, சில இயல்புகளை நம்ம வந்து இயல்பாக வந்துட்டுன்னு சொன்னா நமக்கு கொஞ்சம் அதை ஹேண்டில் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும், அவ்வளவுதான்.
ஆமா. ஓஹோ ஆ ஆ ஆ ஆ.
இப்போ மனசு இப்ப நமக்கு வந்து நாமளா ஒரு முடிவெடுத்து செய்யறத விட நம்ம இயல்புலயே ஒரு சில பழக்க வழக்கங்கள் நமக்கு அமைஞ்சு போச்சுன்னு சொன்னா நம்ம செய்யறது எளிமையா இருக்கும் பாத்தீங்களா, போராட்டமே இருக்காது.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப நமக்கு வந்து எடுத்ததுக்கெல்லாம் கோபம் வரக்கூடிய வரக்கூடிய ஒரு இயல்புல இருக்கிறவங்களுக்கு கோபம் வராத இயல்புக்கு மாறிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அப்ப அவங்களுக்கு கோபத்துல எல்லாம் ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா. சரிங்க. ஆமா
அதே மாதிரி பயப்படக்கூடியவங்களுக்கு பயமே வராத இயல்புக்கு மாறிட்டானாலும் அவங்க ஹேண்டில் பண்றது ஈஸி ஆயிரும்.
ஆமா
அப்ப இந்த இயல்புல ஒரு சில மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது.
ஆமா. சரிங்க சரிங்க.
அந்த மாதிரி அது வந்து அது ஒரு வகையான அது அது ஒரு ஒரு அது ஒரு ரெக்கார்டிங் மாதிரி தான் அது.
இப்போ ரெக்கார்டிங் மாதிரி தான். ஆ ஆ ஆ.
ஆனா புத்திங்கிறது எப்பவுமே சுதந்திரமா இருக்கும். அந்த சுதந்திர புத்தியில வந்து டிஸார்டர் ஆகுதுன்னா தான் பைத்தியம்னு சொல்றோம். அது நமக்கு
ஓஹோ ஓ. அப்ப புத்தியில வந்து டிசார்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதுதான் இப்ப எல்லாருக்கும் நார்மலா அந்த வெளியில பாக்குறவங்களுக்கு எல்லாம்.
ஆமா, இப்ப அதாவது இப்போ பேஷண்டா நியூரோ பேஷண்டா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் புத்தி டிஸார்டர் ஆயிருது.
பேஷண்ட். ஓஹோ ஹோ. ஆ ஆ ஆ.
மற்றபடி ஒரு சராசரி மனிதன் வந்து அவன் புத்தி நல்லா தான் இருக்கு, அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அவனுக்கும் வந்து அவனுடைய இயல்பு வந்து அவனை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு, ஆட்டிப்படுத்திட்டு.
ஆட்டி படைக்குது.
இருந்தாலும் நம்ம இந்த இயல்பை நம்ம புத்தி சரியா இருந்தோம்னா இயல்பை நம்ம வந்து ஓவர்லுக் பண்ணிக்கிடலாம்.
ஆமா ஆமா. பண்ணிடலாம். ஆ ஆ ஆ.
நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அதே அதுல வர்றது கூட அவர் புத்தியை கொஞ்சம் மாத்திக்கிட்டாருன்னு சொன்னா அவருடைய இதை கூட மாத்திக்கலாம், அந்த இயல்புல உள்ளதை கூட மாத்திக்கிடலாம்.
ஆமா ஆமா. மாத்திக்கிடலாம். ஆ ஆ ஆ.
ஏன்னா அவர் இப்போ பணத்தை தொட்டான்னு சொன்னா ஷாக் அடிக்குங்கிறத கூட அவர் மாத்திக்கிடலாம்.
ஷாக் அடிக்குது.
ஏன்னா அவர் வந்து புத்தியில வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கிடுங்க, சரி நம்ம பணத்தை யூஸ் பண்ணிடலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாருன்னு சொன்னா இயல்பு அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிடும்.
ஆமா. ஓ மாறிடும். ஆ.